செல்வ செழிப்பில் பிறந்த அஜித் பட நடிகை. ஒரே கையெழுத்தில் தலைகீழாக மாறிய வாழ்க்கை. கட்டிய கணவனும் பெற்ற மகனும் கைவிட்டுச் சென்ற கொடுமை. Tamil cinema வில் பல படங்களில் பல விதமான குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்தவர் நடிகை சுதா. 7G rainbow colony படத்தில் நாயகன் ரவிகிருஷ்ணாவின் அம்மாவாக சுதா நடித்திருப்பார். பல படங்களில் அம்மா கேரக்டர்களில் சுதா அதிகமாக நடித்திருக்கிறார். இதுவரை 500க்கும் மேற்பட்ட படங்களில் நடிகை சுதா நடித்திருக்கிறார். பர்ன் வித் கோல்டு ஸ்பூன் என்று சொல்லும் அளவுக்கு வளமான குடும்பத்தில் பிறந்த சுதாவின் வாழ்க்கை திடீரென்று ஏற்பட்ட சில அதிர்ச்சிகளினால் முற்றிலும் தலைகீழாக மாறிப்போனது. நடிகை சுதாவின் இயற்கை பெயர் ஹேமா சுதா. 4 ஆண் குழந்தைகளுக்கு மத்தியில் பெற்றோருக்கு ஒரே மகளாக பிறந்த அவரை குடும்பத்தினர் முத்து போல் போற்றி வளர்த்தனர். அரண்மனை போன்ற பெரிய வீடு, வேலையாட்கள், 3 டிரைவர்கள், செல்வ செழிப்புமிக்க வாழ்க்கை என்று சிறுவயதில் மிகவும் ஆடம்பரமான செல்வாக்கான ஒரு வாழ்க்கையை சுதா வாழ்ந்திருக்கிறார். சுதாவுக்கு 8 வயதாக இருக்கும்போது அவரது தந்தைக்கு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. அவரது மருத்துவ செலவுகளுக்காக வீட்டு சொத்துகள் அனைத்தும் படிப்படியாக விற்கப்பட்டன. குடும்ப சொத்துகள் அனைத்தும் பறிபோனது. அந்த சூழலில் சுதாவின் தாயார் தன் தாலியை அடமானம் வைத்து மகள் சுதாவை படிக்க வைத்திருக்கிறார். கடந்த 1984ஆம் ஆண்டில் வெளியான ஓ மானே மானே என்ற படம் மூலம் Tamil cinema வில் நடிகையாக அறிமுகமானவர் சுதா. அதற்கு பிறகு Vannakkanavukal, Guru Sishyan, Captain, 7G Rainbow Colony, Indian, Vedalam உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் சுதா நடித்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என பல மொழிகளில் நடித்த சுதா இப்பொழுது தொலைக்காட்சி தொடர்களிலும் அம்மா, அத்தை, அக்கா, சித்தி போன்ற கேரக்டர்களில் நடித்து வருகிறார். சினிமாவில் இழந்த பணமும் புகழும் மீண்டும் வந்து வாழ்க்கை பழைய நிலைக்கு திரும்பியது என்று எண்ணியிருந்த நிலையில் சுதா ஒரு தவறான செயலை செய்தார். சொந்த ஹோட்டல் நடத்த பெரிய முதலீடு என்ற முடிவால் மீண்டும் வாழ்க்கையில் கடுமையான சோதனையை அவர் சந்தித்தார். இது பற்றி நடிகை சுதா கூறும்போது, டெல்லியில் ஒரு பெரிய ஹோட்டல் தொடங்கினேன். ஒரு கையெழுத்தில் எனது கையில் இருந்த முழு பணத்தையும் இழந்து விட்டேன் என்று வேதனையாக கூறியிருக்கிறார். இந்த நெருக்கடியால் வாழ்க்கை மீண்டும் இருளில் சிக்கியது. வாழ்க்கை நெருக்கடிகள் தொடர்ந்த நிலையில் சுதாவின் கணவரும் அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். சுதாவின் ஒரே ஒரு மகனும் தாயுடன் ஏற்பட்ட சண்டையால் வெளிநாட்டில் செட்டிலாகி தற்பொழுது தாயை தொடர்பு கொள்ளாமல் பெற்ற மகனும் பிரிந்து சென்று விட்டார். இதுவரை 500க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த சுதா அஜித்குமார் நடித்த வேதாளம் படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடித்திருந்தார். இப்போது தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வருகிறார். தொடர்ந்து தனது நடிப்பால் தனது இழந்து போன வாழ்க்கையை மீட்டெடுக்கும் முயற்சியில் அவர் மீண்டும் ஈடுபட்டிருக்கிறார்.
செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்து வாழ்க்கை சுழல்களில் சிக்கி தனது சொத்துக்களையும் துணையையும் பெற்ற மகனின் அன்பையும் இழந்த சுதா இன்னும் வாழ்க்கையில் தனக்கான ஒரு நிலையான இடத்தை பிடிக்க போராடிக் கொண்டே இருக்கிறார். மனித வாழ்க்கை எப்போதும் ஒன்று போல் இருப்பதில்லை என்பதற்கு நடிகை சுதாவின் வாழ்க்கை ஒரு உண்மையான சாட்சி. எத்தனை தடைகள் வந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் வலிமை, தன்னம்பிக்கை சுதா போன்ற ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கின்றது. இதுவே அவர்களின் வாழ்க்கையில் உண்மையான வெற்றிதான் என்று ரசிகர்கள் கூறுகின்றனர். பல படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் ஓரிரு காட்சிகளே சுதா நடித்திருந்தாலும் அதில் தன் அழுத்தமான நடிப்பை வெளிப்படுத்தியவர் சுதா என்பதும் குறிப்பிடத்தக்கது.